அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹேரிஷ் முகுந்தன். நான் எஸ்எம்கே உலகத்தில் படிக்கிறேன். இன்னைக்கு வாசி புத்தக மேற்பார்வை நிகழ்ச்சிக்கு நான் எந்த புத்தகத்தை தேர்ந்தெடுத்திருக்கேன்னா, ஆஹ் எழுத்தாளர் டீபால், இவர் கோத்தத்திங்கில முன்ன முன்னாள் தலைமை ஆசிரியராக இருந்தவர். அவரோட வாழ்க்கை அலைகள், இது இவரோட சுய சரிதையான க- சரிதை கொண்ட கதைகள். இந்த புத்தகத்துல வந்துட்டு அஹ், ரெண்டு பாகம் இருக்கு. இதுல முதல் பாகம், இரண்டாவது பாகம்னு இருக்கு. முதல் பாகத்துல மொத்தமாக பதினாலு கதைகள் இருக்கு. இரண்டாவது பாகத்துல மொ- மொத்தமாக பதிமூன்று கதைகள் இருக்கு. இப்போ இந்த முதல் பாகத்துல எனக்கு பிடித்த கதை இழப்புகள். அதை பற்றி நான் உங்ககிட்ட இன்னைக்கு ஆஹ், அதன் அதை அந்த கதையை மேற்பார்வையிட போறேன். ஆஹ் இந்த கதை வந்துட்டு எப்படி ஆரம்பிக்குதுன்னா, அவருக்கு வந்துட்டு ஆஹ் ஒரு வயசு, அந்த எழுத்தாளர் இருக்கார்ல டீபால், அவருக்கு வந்துட்டு ஒரு வயசு ஆவறதுக்கு முன்னிக்கே ஆஹ் அவங்க வந்துட்டு மலேசியாவுக்கு வந்துட்டாங்க. அப்ப அவங்க அப்பா யாரு என்னன்னு அந்த வயசுல தான் தெரியாதுல்ல. ஸோ அவங்க அப்பா யாருன்னு தெரியாது. ஆனா மூணு வயசு ஆன- ஆயிட்டோன்னே அவருக்கு அந்த தொழில் அஹ் விஷயம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிச்சு. அப்பதான் டீபாலுக்கு அப்பதான் புரிய புரிய ஆரம்பிச்சு. ஆனா அதை பத்தி கூடயும் அஹ் முழுதாக தெரியாது. அதை பத்தி எந்த விபரம் கூட இல்லை. அப்ப ஆஹ் அவங்க அம்மா சைட் பாட்டி, அதாவது அஹ் அம்மாவோட அம்மா, அவங்க வந்துட்டு அவருக்கு மூணு வயசு இருக்கும்போது இறந்துட்டாங்க. ஆஹ் அவங்க வந்துட்டு எப்படி இருப்பாங்க, யாரு நல்லவங்களா, ஸ்ட்ரிக்டானவங்களா, எதுவுமே அவருக்கு தெரியல. ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது ஆஹ் அஞ்சு வயசு இருக்கும் போது ஆஹ் அம்மா சைட் அம்மாவோட தங்கச்சி அந்த சித்தியும் இறந்துட்டாங்க. அந்த சித்தி எப்படி இறந்தாங்கன்னா, அவங்க வந்துட்டு எப்பவுமே மாடு மேய்க்கிறதுக்குலாம் போவாங்க. அப்ப அன்னைக்கு வந்துட்டு ஒரு நாள் ஆஹ் மாடு கன்று குட்டியை போட்டிருந்துச்சு. அப்ப ஆஹ் அவங்க தோழியும் இந்த சித்தியும் ஆஹ் அந்த மாட்டை குளிப்பாட்டுறதுக்கு ஒரு கிணற்று பக்கம் போயிருக்காங்க. ஆஹ் இவங்க ரெண்டு பேருமே உயிர் தோழி, இந்த சித்தியும் அவங்களோட க- நண்பியும். ஆஹ் அப்ப போயிருக்கும் போது அந்த சித்தி முத இறங்குனாங்க படியில, அந்த கிணற்று படிகள்ல. அப்ப இவங்களோட தோழியும் அந்த கன்றுக்குட்டியை தூக்கிக்கிட்டு கீழே இறங்கும் போது ஆஹ் அந்த சித்தியோட தோழி வந்துட்டு வழுக்கி விழுந்துட்டாங்க. ஒரு படி வழுக்கி விழுந்துட்டாங்க. அப்ப கிணற்றுக்குள்ள மூழ்கி தத்தளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க சித்தி என்ன நினைச்சிட்டாங்க, அவங்களுக்கு நீச்சல் தெரியும்னு. ஆனா அவங்க வந்துட்டு அந்த மாட்டுக்குட்டியோட அந்த கன்றுக்குட்டியோட எப்படி அவங்களால நீச்சல் அடிக்குன்னு தெரியாம சித்தியும் இறங்குனாங்க. அப்ப அவங்க படிக்கிட்ட வரத்துக்காட்டியும் அந்த மா அந்த கன்றுக்குட்டி இறந்துச்சுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப அவங்களால எதுவுமே பண்ண முடியல. இவங்க ரெண்டு பேர்ல ஒரு ஆள் நினைச்சிருந்தா கூடயும் விட்டுட்டு மேல ஏறி இருக்கலாம். ஆனா உயிர் தோழிகளுக்கு இவங்க தான் உ- உ- உண்மையான அடையாளம். ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ஆஹ் ரெண்டு பேருமே ஒன்னாவே அந்த இறந்துட்டாங்க. ஸோ அவங்க சித்தியும் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் இந்த டீபால் வந்துட்டு அவங்க அப்பா சைட்டும் ரொம்ப சொந்தம்லாம் இல்லை, ஆஹ் அம்மா சைடு மட்டும்தான். அப்ப இவருக்கு பதினாறு வயசாகிற, அவங்க சித்தி பதினாறு வயசுல இருந்தாங்க. அதே மாதிரி இவர் பதினாறு வயசு ஆகிற வரைக்கும் அவங்க தாத்தா பக்கமே தான் ஐக்கியமா இருந்தாரு. அதுக்கப்புறம் ஆஹ் அவருக்கு ஒரு மாமா மட்டும் இருந்தாரு. ஆஹ் மொத்தமா மூணு சித்திகள், ஆஹ் ஒரு மாமா அப்படி இருந்தாங்க. இப்ப பதினாறு வயசு வ- ஆகிற வரைக்கும் இவங்க தாத்தாவோட ஆஹ் சைட்ல தான் இவர் வாழ்ந்து வந்தாரு. இப்ப இதுல இருந்து எனக்கு என்ன புரியுதுன்னா, ஆஹ் பெஸ்டி, உயிர் தோழி அந்த மாதிரி சொல்றது மட்டும் ஆஹ் நண்பர்கள் கிடையாது. இந்த மாதிரி தி- தியாகம் செய்யறது தான் நண்பன்னு எனக்கு புரியுது. ஆஹ் இதுதான் இந்த கதையோட பார்வை. நன்றி.